Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்க. அது மட்டும் இல்லை, ஏகாதசி திதியோடு வந்திருக்குங்க. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசியும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தாங்க இருக்குது. மனுஷங்களை பொறுத்தவரை அவங்களுக்கு பலவிதமான துன்பங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய கர்ம வினையின் அடிப்படையில் தான் அந்த துன்பங்களும் நமக்கு வந்து மாறுபடும், வேறுபடுங்க. அப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து விடுபடவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவும் தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து போகும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. எப்பவுமே தேய்பிறை வளர்பிறை மாசத்துல 2 தரம் வரும். தேய்பிறையில் நம்மளுடைய கஷ்டங்கள் தேய்ந்து போகணும் அப்படின்னும், வளர்பிறையில் நம்ம வாழ்க்கை வளர்ச்சியாகணும், நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் போகணும் அப்படின்னா நம்ம வழிபாடு செஞ்சுக்கணுங்க. பெருமாளை வழிபாடு செய்கிறதற்கு உகந்த திதி அப்படின்னா அது வந்து ஏகாதசி திதிங்க. திதிகளில் வந்து ஏகாதசி திதி, நட்சத்திரத்தில் வந்து திருவோண நட்சத்திரம், கிழமைகளில் வந்து சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமை. இந்த நாட்கள் எல்லாம் பெருமாளை வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள். புதன்கிழமையை விட சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, சனி பகவானுக்கும் உகந்த நாள் அப்படின்னா அது வந்து சனிக்கிழமை தாங்க. சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செஞ்சால் நமக்கு வந்து சனி தோஷம் நீங்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பெருமாளே வந்து கட்டளை இட்டிருக்கிறாராம் சனி பகவான் கிட்ட, என்ன வழிபாடு செய்கிறவங்கள வந்து நீ எந்த கஷ்டத்தையும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிங்க. விரதங்கள்லேயே ரொம்பவும் புனிதமான விரதமாக கருதப்படுறது தான் ஏகாதசி விரதம். இந்த முறை வந்து தேய்பிறை ஏகாதசி அப்படின்றது சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. சனிக்கிழமை அப்படின்றது பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய கிழமை. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதனால் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு நம்ம பெருமாளை எப்படி வேணால் வழிபடலாங்க. வீட்டில் இருந்து வழிபடலாம், கோவிலுக்கு போய் வழிபடலாம். எப்படி வழிபட்டாலுமே நம்மளுடைய துன்பங்கள் தீருங்க. கண்டிப்பாக தேய்பிறை ஏகாதசியில் நம்மளுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நமக்கு ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை விடியற்காலையில் 3:37 மணிக்கு தொடங்கி மறுநாள் விடியற்காலை 1:56 மணி வரைக்குமே ஏகாதசி திதி இருக்குங்க. அதாவது சனிக்கிழமை ஃபுல்லாகவே வந்து ஏகாதசி திதி இருக்குது. விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கணும். வழிபாடு செய்கிறவங்களும் சனிக்கிழமை அன்னைக்கு தான் வழிபாடு செய்யணும். அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் பெருமாளோட சிலை, சால கிராமம், சங்கு, கோமதி சக்கரம், இந்த மாதிரி பெருமாளோட அம்சம் பொருந்திய பொருட்கள் என்ன பொருள் இருந்தாலுமே அதை சுத்தமான தண்ணீரில் கழுவிக்கலாம். இல்லைன்னா பன்னீரில் அபிஷேகம் செய்யலாம், பாலில் அபிஷேகம் செய்யலாம். அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. இப்படி எதுவுமே இல்லை, படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்றவங்க பன்னீரில் படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு கண்டிப்பாக ஏகாதசி திதி அன்னைக்கு ஒரு துளசி இலையாவது வைக்கணுங்க. ஆனால் ஏகாதசி திதி அன்னைக்கு நம்ம வந்து துளசியை பறிக்கக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம வீட்டில் துளசி செடிகள் இருந்தாலுமே ஏகாதசி திதி அன்னைக்கு எந்த துளசி இலையும் நம்ம பறிக்கக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முன்னாலே நம்ம வாங்கி வச்சுக்கலாம். சப்போஸ் வாங்கி வைக்க முடியல அப்படின்னா கடையில் இருந்தாலும் நம்ம வாங்கி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ஒரு இலையாவது துளசி இலையை ஏகாதசி திதி அன்னைக்கு வைக்கணும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியம் எது வேணால் வைக்கலாம். குறிப்பாக பெருமாளுக்கு வந்து லட்டு பிடிக்கும். திருப்பதி லட்டு ரொம்ப ஃபேமஸ். அது வந்து இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயந்தாங்க. நம்மளால் முடிஞ்சால் நம்ம லட்டு செஞ்சு வைக்கலாம், இல்லை கடையில் வாங்கி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழங்கள் இது ஏதாவது வைக்கலாம். இது வந்து நம்மளுடைய விருப்பம் தாங்க. வந்து கட்டாயம் கிடையாது. பெருமாளுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றிக்கலாங்க. இப்போ எங்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி தாயார் மற்றும் பெருமாள் ரெண்டு பேரும் தம்பதி சமேதராக தான் வச்சுருக்கிறேன். அதே போல் சங்கு சக்கர நாமம். இது வந்து அம்பாள். இந்த அம்பாளை எதுக்கு நான் வாங்கினேன் அப்படின்னா நோன்பு கும்பிட்றதுக்காக அந்த அம்பாளை வாங்கினேங்க. பொதுவாக எங்களுக்கு வந்து அந்த மாதிரி அம்பாள் உருவம் வச்சு வழிபாடு செய்கிற பழக்கம் கிடையாது. நாங்கள் என்ன பண்ணோம், அம்மி அந்த குழவிக்கல் இதை தான் வந்து அம்பாளாக நினச்சி அன்றைக்கி பூஜை பண்ணுவோம். அதில் வந்து நான் கட்டி விடலாம், அந்த குழவிக்கல்லில் கட்டி விடலாம் அப்படின்னு தான் அந்த அம்பாள் ஃபோட்டோ வாங்கினேன். அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மாமியார். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், அந்த அம்பாலை அப்படியே வச்சு வழிபாடு செஞ்சுட்டேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமானது அந்த அம்பாள் ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏகாதசி நாள் அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. பெருமாள் கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக துளசி மாலைகள் வாங்கிட்டு போனாங்க. எந்த கோவிலுக்கு போனாலுமே வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெறும் கையை வீசிட்டு போனால் வெறும் கையை தான் வீசிட்டு வரணும் அப்படின்வாங்க. பெருமாள் கோவிலுக்கு போனால் துளசி இலைகள் ஒரு முழமாவது துளசி இலைகள் வாங்கிட்டு போயிட்டு பெருமாளுக்கு சாத்தணும். அதே போல் மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ண போகும்போது ஒரு தாமரை பூ இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். மல்லிப்பூ வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. பச்சை கலரில் வளையல் வாங்கிட்டு போகலாம். இது நம்மளுடைய விருப்பம் தாங்க. எதுவுமே வாங்கிட்டு போகலையா, ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கிட்டு போயிட்டு கூட அம்பாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு சாத்திட்டு அவங்க மடியிலேருந்து ஒரு பூவாவது நமக்கு திருப்பி தருவாங்க பார்த்தீங்களா. அதை பயபக்தியோடு வாங்கிட்டு லக்கு இருந்ததுன்னா நமக்கு தாமரை பூ கூட கிடைக்குங்க. அந்த தாமரை பூ வாங்கிட்டு வந்து அழகாக நம்மக்கிட்ட பட்டு துணி இருந்தது அப்படின்னா பட்டு துணியில் அதை மடித்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். இது எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஒருவேளை அந்த வாய்ப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா 2 தாமரை பூ வாங்கிட்டு போகலாம். ஒரு தாமரை பூவை அம்பாளுக்கு சாத்திட்டு ஒரு தாமரை பூவை அம்பாளோட பாதத்தில் வச்சுட்டு நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்து அதை வந்து பட்டு துணியில் வச்சு நம்ம வந்து பீரோவில் வைக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். பட்டு துணி இல்லை அப்படின்னா மஞ்சள் கலர் துணி, சிவப்பு கலர் துணி, பச்சை கலர் துணி, இந்த 3 கலரில் எந்த கலர் வீட்டில் இருந்தாலுமே அதில் மடித்து நம்ம வைக்கலாம். பட்டு துணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தரம். ஒரு சிலருக்கு வந்து அதுவாகவே அமையும், அது எல்லாருக்குமே அமையாதுங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா யாராவது வந்து தாமரைப்பூ வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு கொடுக்கும்போது ஐயர் கொடுக்கும்போது எதேச்சியாக யாருக்காவது வரும். அந்த மாதிரி வர்றது அப்படின்றது நமக்கு வந்து ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதும் ஒரு உண்மைங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு அந்த மாதிரி விஷயம் நடந்து நல்ல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ அதனால தாங்க சொல்கிறேன்.
அதே போல் பெருமாள் பாதத்தில் வச்சு துளசி கொடுப்பாங்க இல்லையா, அந்த துளசியை பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அது வந்து கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு அந்த துளசி இலைகளை நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கலாம். ஒரு 2-3 நாள் இருக்கும், அதுக்கப்புறம் காஞ்சிரும் இல்லைங்களா, அதை எடுத்து கால்படாத இடத்துல போகலாம். பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வெறும் கையோடு வரக்கூடாது. அதாவது வந்து கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வரணுங்க. இது சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அது மட்டும் இல்லைங்க, பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் நம்ம கூடவே வருவாங்களாம். அதனால தான் பெருமாள் கோவிலுக்கு போனால் நேராக நம்ம வீட்டுக்கு வரணும். சிவன் கோயிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமையோடு சேர்ந்துருக்கிற ஏகாதசி திதி, அது மட்டும் இல்லைங்க, அஸ்வினி நட்சத்திரத்தோடு சேர்ந்துருக்கு. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் விரதம் இருந்தோம் அப்படின்னா, பொதுவாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து நம்ம நோய்களை தீர்க்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இதை பற்றி எனக்கு டீட்டெயில்டாக தெரியாது, சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட இந்த ஏகாதசி திதி வந்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதாவது நோய்வாய்ப்பட்டவங்க, தீராத நோய் இருக்கிறவங்க, அடிக்கடிக்கு நோய்வாய்ப்படுறவங்களாம் என்ன பண்ணலாம், இன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் குடிச்சிட்டு இன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு தீராத நோய் இருக்குது, நாள்பட்ட நோய் இருக்குனாலுமே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோசியத்தில் சொன்ன விஷயந்தான். இது எங்களுக்காக பார்க்கும்போது, எங்கள் சொந்தக்காரங்களுக்காக பார்க்கும்போது இந்த விஷயத்தை அவங்க சொன்னாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தோட வரக்கூடிய ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருங்க, துளசி தீர்த்தத்தை குடிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். கோவிலுக்கு போங்க, கோவிலில் கொடுக்குற துளசி தீர்த்தத்தை குடிங்க. ஒரு சின்னதாக பாத்திரம் வாங்கிட்டு போயிட்டு அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கூட நீங்கள் 3 வேளை மருந்து மாதிரி சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கு நோய் தீரும் அப்படின்னு நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேங்க. இன்னைக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரத்தோடு வந்திருக்கிற ஏகாதசி திதி. விரதமிருந்து வழிபாடு செய்கிறவங்க செய்யலாம், விரதம் இருக்க முடியாதவங்க வழிபாடு மட்டுமே கூட செய்யலாங்க. பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இது பெருமாளோட காயத்ரி மந்திரம். இதை வந்து எத்தனை தரம் வேணா சொல்லலாம். பெருமாள் வந்து 7 மலையில் இருக்கிறார் அப்படின்றதுனால 7 தரம் சொல்றதும் ரொம்ப நல்லதுங்க. அதே போல் ஓம் நமோ விஷ்ணுவே நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தையும் நம்மளுக்கு டைம் இருந்தது அப்படின்னா 108 தரம் சொல்லுங்கள். டைம் எல்லாம் இல்லைங்க அப்படின்னா ஒரு 7 தரமாவது சொல்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிறப்பு மிகுந்த விரதங்களை ஒன்றாக இருக்கக்கூடிய ஏகாதசி விரதத்தை இருக்க முடியாதவங்க கூட ஒரு தீபமேற்றி ஒரே ஒரு துளசி இலை வச்சு தீபமேற்றி வழிபாடு செஞ்சால் கூட பெருமாள் கண்டிப்பாக நல்லதையே தருவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. பொதுவாக சனிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் நம்ம கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா கடனில் ஒரு பகுதியை திருப்பி கொடுத்தா அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே அடையும் அப்படின்றது நிறைய நம்பிக்கைங்க. சனிக்கிழமையில் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலுமே அது சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஏகாதசி திதி, அது மட்டும் இல்லைங்க, மைத்ரேய முகூர்த்தமும் வந்திருக்கு. என்ன ஒரு விஷயம்னா, இந்த மைத்ரேய முகூர்த்தம் விடியற்காலையில் வந்ததுங்க. 1:33 மணியிலிருந்து 3:20 வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்திருக்கு. அந்த நேரத்தில் பெரும்பாலும் எல்லாருமே தூங்கிட்டு தான் இருந்திருப்போம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அலாரம் வச்சு எழுந்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் பெருமாளையும் மனசில் நினச்சிட்டு என் கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு மந்திரம்ங்க, ஓம் மகிசூதனே போற்றி அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் சொல்லிட்டு கூட நாம் வந்து படுத்து தூங்கலாங்க. இல்லை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எழுந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து அந்த டைமில் என்ன பண்ணேன்னா, எழுந்து அலாரம் வச்சு எழுந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஓம் மகிசூதனே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் பெருமாளையும் வேண்டுதல் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சொல்லிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் டைமிங் கூட பார்க்கலங்க, சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் படுத்து தூங்கிட்டேங்க. அந்த மாதிரி கூட செய்யலாம். எத்தனை பேர் செஞ்சிங்கன்னு தெரியல. நிறைய பேருக்கு வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தம் என்ன அப்படின்னு தெரியலைங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் கடன் அப்படின்ற ஒன்று ஏற்பட மிக முக்கியமான கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவானும் சனீஸ்வர பகவானும் தான். இவங்க 2 பேரோட அருளால் தான் ஒருத்தருக்கு கடன் அப்படின்ற பிரச்சனையே வருதுங்க. அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இவங்க 2 பேரையும் தான் நம்ம வழிபாடு செய்யணும். பொதுவாக செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கடனில் ஒரு பகுதியை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சீக்கிரமாகவே தீர்ந்துடும். இது நானே வந்து நேரடியாக பார்த்த ஒரு உண்மைங்க. அதே போல் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துலையுமே கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா கடனில் ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கலாம். அந்த டைமிங் நமக்கு வந்து செட் ஆகணும். அந்த மாதிரி முடியாத பட்சத்தில் நம்ம ஒரு கவரில் போட்டு வைக்கலாம். அவங்க பேர் சொல்லி பேங்க்கில் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை யார்கிட்டயாவது நம்ம கைமாத்தா வாங்கியிருந்தாலும் சரி, அவங்க பேரை சொல்லி அதுக்கான ஒரு தொகையை வந்து அந்த கவருக்குள்ளே போட்டு நம்ம வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் அந்த கடனில் நம்ம திருப்பி கொடுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்த பிற்பாடு. அதாவது மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு முகூர்த்தங்க. இது வந்து நைட் டைமில் வந்திருக்கு அப்படின்றதுனால எந்த வழிபாடுமே செய்ய முடியல. நான் வந்து பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டேங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்துக்கு அதி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நேரம், ஒரு முகூர்த்தம் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த முகூர்த்தத்தில் நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பல மடங்கு அதீத சக்தி வாய்ந்த பலனை நமக்கு தரக்கூடிய ஒரு முகூர்த்தமாக நமக்கு அமையுங்க. அந்த வகையில் தான் இந்த முறை சனிக்கிழமையோடு சேர்ந்து மைத்ரேய முகூர்த்தம் என்னன்னா ஒரு விடியற் காலையில் வந்திருக்கு. அந்த டைமிங்கில் வந்து நிறைய பேர் நம்ம தூங்கிட்டு தான் இருந்தோம். அதாவது 100க்கு வந்து ஒரு 80% பேர் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு சிலர் தான் வந்து வழிபாடு செஞ்சுருப்பாங்க. நான் கூட பெருசாக ஒன்றும் வழிபாடு செய்யலைங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த நேரத்தில் அலாரம் வச்சு எழுந்து கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு ஓம் மகிசூதனை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செஞ்சுட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டேங்க. இதுக்கு வந்து காலையிலேருந்து பல் தேய்க்கணும், மூஞ்சி கழுவணும், உட்காந்து தீபம் ஏற்றணும் அப்படிலாம் கிடையாது. அப்படியும் செய்யலாம். அப்படி முடியாதுங்க, நம்ம படுத்துட்ருக்குறோம், பெட்டில் படுத்துட்ருக்கோம்னா கூட எழுந்து உட்காந்துட்டு நல்லா முருகப்பெருமான மனசார நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாங்க.
இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான நாள் அப்படின்னே சொல்லலாம். மைத்ரேய முகூர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, 369 மேனிஃபெஸ்டேஷன் நம்பர் 21 இல்லைங்களா? 2 1 கொட்டினா 3 6 9. இந்த மாதத்துலேயே வந்து 2-3 தரம் இந்த 369 மேனிஃபெஸ்டேஷன் வந்ததுங்க. இந்த மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான நாளாக தாங்க அமைஞ்சது. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.